ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை பெரிபேரல் ரிங் ரோடு எண்ணூர் முதல் மகாபலிபுரம் வரை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறது யார் அப்படின்னா buymote Shopping app. இவங்க தான் இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம் வாங்க. பாருங்கள், இதுதான் வந்து எண்ணூர் முதல் மகாபலிபுரம் வரை இருக்கிற அந்த மேப்பு. அந்த மேப்பில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் இந்த மேப்பில் பெரிபேரல் ரிங் ரோடை பற்றி தான் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நம்ம எங்கேருந்து எங்கே வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம்னா, ஸ்ரீபெரும்புத்தூரில் இருந்து திருவள்ளூர் பைபாஸ் வரைக்கும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க பார்க்குற இடம் எது அப்படின்னா காட்டு கூட்ரோடு. அது எங்கே இருக்குது அப்படின்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் இருந்து திருவள்ளூர் பைபாஸுக்கு நடுவில் தான் வந்து இந்த காட்டுக்கூட்டு ரோடு ஜங்ஷன் இருக்குது.
அப்படியே பிடிச்சி அப்படியே பிடிச்சிக்கோ. அந்த ரோடு போகிறதுக்கு முன்னாடி காட்டினே வா. நான் சொல்கிறேன், அப்படியே ரோடு போடுறதுக்கு காட்டினே வா.
இது வந்து பார்த்திங்கன்னா மண்ணூரில் இருந்து அரக்கோணம் போகிற ரோடு, இதுதான் காட்டுக்கூட்டு ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பத்து வழி சாலை, ஆறு வழி வந்து எக்ஸ்பிரஸும் நான்கு வழி இரு பக்கமும் இரு வழி இரு வழி சர்வீஸ் சாலை, ஆக மொத்தம் பத்து வழி சாலை தான் இந்த ரோடில் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. இது எந்த இடம் அப்படின்னா ஹெல்ப் டிவிஎஸ் இந்த கம்பெனிக்கு முன்னாடி தான் நம்ம எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். லைவாகவே என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்காங்கன்றது இந்த பத்து வழி சாலையில் நீங்கள் லைவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நான் செகண்ட் வீடியோவாக நான் இந்த வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரெண்டாவது வீடியோவில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பார்ட்டு பார்ட்டு பார்ட்டாக எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்களோ அந்த வீடியோவை நான் எடுத்து நான் போட்டிருக்கேன். இந்த பத்து வழி சாலையில் ஒர்க்கு எல்லாமே நடந்துகிட்ருக்கு. நீங்களே அந்த லைவாக பார்க்கலாம். லெஃப்ட் சைட்லேயும் ஒர்க் நடந்துகிட்ருக்கு, ரைட் சைட்லேயும் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு தான் இருபுறமும் நான் ஒர்க்குக்காக இந்த பத்து வழி சாலையை நான் எடுத்து இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், சைடில் இருக்கிற அந்த இபி கம்பத்துலேருந்து, இந்த மரம் வெட்டுறதுலேருந்து, இடம் க்ளீன் பண்ணதுலேருந்து, பிரிட்ஜு போகிறதுலேருந்து, கால்வாய் அமைக்கிறதுலேருந்து, மேம்பாலம் அமைக்கிறதுலேருந்து எல்லா பணிகளும் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த இரு பக்கமும் நான் லைவ் வீடியோ தான் எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா காற்றுக்கூட்டு ரோட்டில் இருந்து மேல்நலாத்தூர் போகிற வழியில் தான் இந்த லைவ் வீடியோவை எடுத்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு ஒரு வீடியோவும் நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டே இருங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ நான் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். அந்த பத்து வழி சாலையில் அப்டேட் நடக்க நடக்க நான் ஒரு ஒரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். இதை பாருங்கள், இதுதான் வந்து மேம்பாலம். பத்து வழி சாலைக்கு இருக்கிற நடுவில் வந்து ஒரு ரோடு வந்து கிராஸ் ஆகிறதுனால மேம்பாலம் அமைச்சிட்ருக்காங்க பாருங்கள். இந்த வீடியோ தான் லைவாக எடுத்து போட்டிருக்கேன். இந்த பக்கமும் பாருங்கள், இந்த கால்வாய் வந்து அமைக்கிறதுக்காக வழியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
இது பத்து வழி சாலை, ஆறு வழி எக்ஸ்பிரஸும் நான்கு வழி இரு சக் இரு பக்கமும் சர்வீஸ் சாலை. இது வந்து பார்த்திங்கன்னா கீழ்நலாத்தூர்.
வீடுங்க அப்போலாம் இந்த வீடு அடிப்பாங்களா? இந்த வீடுலாம் அப்படி விட்டுருவாங்க.
கீழ்நலாத்தூர் அப்படின்னா நம்ம கா திருவள்ளூரில் இருந்து திருவள்ளூர் பைபாஸில் இருந்து ஸ்ரீபெரும்புதூருக்கு போகும்போது வர இந்த பத்து வழி சாலை தான்.
இந்த வீடுலாம் அப்படி விட்டுருவாங்க. அந்த ரோடு கிராஸ் ஆகுதுல்ல. ம்
கீழ்நலாத்தூர் வழியாக தான் இந்த ரோடு போக போகுது. அந்த வீடியோ தான் இந்த இந்த இடத்துல அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். லைவ் வீடியோ தான் இது எல்லாமே. இப்போ பாருங்கள் எவ்வளோ வீடு அடிப்படுது. அந்த வீடெல்லாம் அடிப்படுற இடத்துல வந்து அந்த வழியெல்லாம் சரி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ரோடு க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒர்க்கு வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்துகிட்ருக்குன்னு பாருங்கள். ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு வாரமும் அப்டேட்டு ஆகிட்டே தான் இருக்குது. இது எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துகிட்ருக்கு. ஒரு ஒரு இடத்துலையும் வேலை நடந்துகிட்டே தான் இருக்குது. மண் பரிசோதனை பண்ணுறது, லேண்டு செக் பண்ணுறது, இடம் க்ளீன் பண்ணுறது. இந்த ரோடு பார்த்திங்கன்னா மேல்நலாத்தூர் சாலை. அந்த வழியாக இந்த இந்த பக்கம் போனால் மேல்நலாத்தூர் சாலை போய்க்கலாம். அந்த இடத்துல தான் இந்த வீடெல்லாம் அடிப்படுது பாருங்கள் அந்த ரோடுக்காக. இது பார்த்திங்கன்னா மாங்காத்தோப்பு. அடுத்தது மாங்காத்தோப்பு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த வழியாக தான் ஃபுல்லாக ரோடு க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல பத்து வழி சாலை வரப்போகிற இடம் தான் இது. பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அகலத்துக்கு பாருங்கள். இங்கே அந்த
வெங்கத்தூரில் கிராஸ் ஆகும். வெங்கத்தூர் கூட இல்லை.
இந்த பைபாஸ் வர இடத்துல தான் பார்த்திங்கன்னா டோல்கேட் ஒன்று அமைய போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா வெங்கத்தூர். வெங்கத்தூருக்கு போகிற இடத்துல தான் இந்த இந்த வெங்கத்தூர் ஆண்டை தான் இந்த பத்து வழி சாலை கிராஸ் ஆகிற இடம். இது ஃபுல்லாகவே மாங்காத்தோப்பு தான். இது வந்து மேல்நலாத்தூர் சாலை. இது இந்த ரோட்டில் போனால் மேல்நலாத்தூருக்கு போய் ஜங்ஷனை போய் அடைஞ்சிடலாம். இந்த பத்து வழி சாலையில் நம்ம பார்த்திங்கன்னா ரோடு ரோடு ரெடி பண்ணும்போது இது இது அரண்வாயில் சாலை. இந்த ரோட்டில் போனால் அரண்வாயிலுக்கு போகிற வழி இது. இதை பார்த்தீங்கன்னா அந்த ரோடுடைய மண் பரிசோதனை பற்றி இதை பாருங்கள். மண் பரிசோதனை வந்து செய்யும்போது எடுத்த லைவ் வீடியோ இது. அங்கே பாருங்கள், மண் பரிசோதனை செஞ்சிட்ருக்காங்க இப்போது. அதையும் நம்ம இன்னும் க்ளோஸாக போயிட்டு அந்த வீடியோவை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இது பாருங்கள், இங்கெல்லாம் வந்து மண் பரிசோதனை செஞ்சிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல மண் பரிசோதனை செய்கிறாங்க, ஒரு இடத்துல சைடு கால்வாய் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, ஒரு இடத்துல இது வந்து பார்த்திங்கன்னா வெங்கத்தூர் சாலை. இந்த வழி வந்து வெங்கத்தூர் போகிற வழி. இந்த ரோடு வெங்கத்தூர் வழியாக போனீங்கன்னா நீங்கள் மேல்நலாத்தூருக்கு அந்த ஜங்ஷனை அடைஞ்சு போயிடலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து பக்கத்தில் ரோட்லேயே தான் இருக்குது எல்லாமே. அதே போல் மேம்பாலம் கட்டுதல், சைடு கால்வாய் கட்டுதல், மண் பரிசோதனை செய்தல் எல்லாமே லைவாக பார்த்துட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய channel name K K family vlogs. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நான் நெக்ஸ்ட் அப்டேட் பண்ணுறேன்.